Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
இந்த தலை அந்த உடம்புடன் சேரப்போகிறது என 23ஆம் புலிகேசி படத்தில் வடிவேலு டயலாக் பேசியிருப்பார். அதே போல உண்மையிலேயே அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் ஒன்று ஒருவரது தலையை வேறு ஒருவரின் உடலுடன் பொருத்த முடிவு செய்துள்ளது. இது சாத்தியப்படுமா? அமெரிக்காவின் நரம்பியல் மற்றும் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டார்ட் அப் நிறுவனமான பிரெயின் பிரிட்ஜ் என்ற நிறுவனம் உலகின் முதல் தலைமாற்று அறுவை சிகிச்சை முறையை உருவாக்கி வருவதாக கூறியுள்ளது. இது குறித்து அவர்களே தங்கள் இணையதளத்தில் விளக்கியுள்ளனர். அதாவது நரம்பியல், மருத்துவம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகிய துறைகளில் இது ஒரு சரித்திர சாதனையாக இருக்கும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ரோபோக்களின் உதவியுடன் தலைமாற்று அறுவை சிகிச்சையை எப்படி செய்ய போகிறார்கள் என்பதை விளக்கும் வகையிலான ஒரு வீடியோவையும் பிரெயின் பிரிட்ஜ் நிறுவனம் தனது சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளது. இந்த வீடியோவை அவர்கள் அனிமேஷன் முறையில் செய்துள்ளனர். அதில் 2 அறுவை சிகிச்சை ரோபோக்கள் ஒரே நேரத்தில் 2 உடல்களில் ஆபரேஷன் செய்வது போல அமைந்திருக்கிறது. அதாவது அதில் அந்த ரோபோக்கள் ஒரு உடலில் இருந்து தலையை அகற்றி மற்றொரு உடலில் வைக்கிறது. இந்த தொழில்நுட்பம் நடைமுறைக்கு வந்தால் ரோபோக்கள் எவ்வளவு நேர்த்தியாக நமது உடலில் ஆபரேஷன்களை மேற்கொள்ளும் என்பதற்கு இது பதிலாக இருக்கும். அதே வேளையில் AI குறித்த விவாதம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த வீடியோ பெரும் விவாதத்தை இணையதளத்தில் கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக பிரெயின் பிரிட்ஜ் நிறுவனம் கூறுகையில், தலைமாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். அதிநவீன ரொபாட்டிக்ஸ் மற்றும் AI ஆகியவற்றை பயன்படுத்தி தலை மற்றும் முகமாற்று அறுவை சிகிச்சையை துல்லியமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம் என தெரிவித்துள்ளது. மேலும் நரம்பியல் நோய்கள் மற்றும் 4ஆம் கட்ட புற்றுநோய் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு இது பயனளிக்கும் என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வீடியோ கடந்த மே மாதம் 22ஆம் தேதியே இணையதளத்தில் பகிரப்பட்டது. அப்போது முதலே இது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. பலரும் இது அறிவியல் அதிசயம் என்றே கூறி வருகின்றனர். சிலரோ இந்த வீடியோக்கள் மிகவும் குழப்பமாக இருப்பதாகவும் கூறி வருகின்றனர். இது பற்றி நெட்டிசன் ஒருவர், ஒருவரின் முதுகு தண்டுவடம் துண்டிக்கப்பட்டால் அதை அவரது தலையிலேயே இணைக்க முடிவதில்லை. அதுவே இன்னும் சாத்தியமாகாத போது ஒருவர் தலையை இன்னொரு நபரின் உடலில் எப்படி இணைக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இன்னும் சிலரோ எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இது போன்ற சிகிச்சையை மருத்துவத்தால் செய்யவே முடியாது என்று பதிவிட்டுள்ளனர். ஆனால் பிரெயின் பிரிட்ஜ் நிறுவனமோ இந்த ஆய்வு வெற்றியடைந்தால் அடுத்த 8 ஆண்டுகளில் இது நடைமுறைக்கு வந்துவிடும் என்று உறுதிபட தெரிவித்துள்ளது. இது சாத்தியப்படுமா? விடை தெரிய 2032 வரை காத்திருப்போம்.